ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சபா சரியான போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம களமிறங்கியிருக்காங்க vijay malli அப்படின்னு சொல்லலாம். ஸோ மல்லியோட அண்ணா அன்னபூர்ணி அம்மா வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மா வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாங்க. விஜய்க்கும் மல்லிக்கும் வந்துட்டு அந்யோன்யம் ஏற்படணும் அப்படிங்கறக்காக அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து malli வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயை ரொம்ப புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு விஜய்க்கு ப்ரூவ் பண்ணணுங்கிறது மாதிரி தான் இந்த போட்டியும் நடத்துகிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்துருக்கிறது malli, அப்புறம் வந்துட்டு ராஜி, இல்லை விஜயோட அக்கா தான் கலந்துருக்காங்க. அண்ட் then வந்து ராஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு எல்லா கேள்விகள் வந்து கேட்க கேட்குறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு காரில் போக பிடிக்குமா, பைக்கில் போக பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த கேள்வியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு புக்கு படிக்க பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராஜி வந்து தப்பாக தான் பதில் சொல்லுவாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் நினைக்கிறது என்ன அப்படின்னா அவனுக்கு வந்து வேலை வேலைன்னே இருக்கான், அவனுக்கெல்லாம் எங்கே டைம் கிடைக்கும், அவன்லாம் புக் படிக்கவா போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவருக்கு அவனுக்கு காரில் போக தான் பிடிக்கும் அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு பைக்கை போக பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா malli தான் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ இதில் அவங்க தோற்று தான் போவாங்க ராஜி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல இருந்தே விஜய்க்கு நல்லாவே தெரியும், malli இந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்காளா அப்படின்னு புரியணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.